வணக்கம் அண்ட் welcome to Meenu சமையல். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி tea kadai காரவடை. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு 100 கிராம் கடலைப்பருப்பும் 50 கிராம் உளுந்தம்பருப்பும் எடுத்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்குறோம். இதை வந்து மிக்சர் ஜார்லேயே அரைச்சிக்கிற போகிறேன். நீங்கள் கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாம். நல்லா மாவு வந்து பொங்கணும். அதுக்காக வந்து கொஞ்சம் மிக்சர் ஜாரில் தண்ணி சேர்த்துட்டு மாவு ரெடி பண்ணிக்கிட்டோம். இப்போ பாருங்கள், இந்த வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக வரணுங்கிறதுக்காக நம்ம இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு பச்சரிசி மாவை ஆட் பண்ணிக்கலாம். 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு பச்சரிசி மாவை ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ இதில் வந்து 2 நறுக்கிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா சேர்த்துக்கிட்டோம். நம்ம இதோடையே வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டோம். உப்பு வந்து ஒரு தேவையான அளவு போட்டுக்கிட்டோம். கொஞ்சம் பெருங்காயத்தூள், அப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். போட்டுட்டு இந்த வடை மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். மாவு ரெடியாக இருக்குது. இப்போது ஒரு கடாய் வச்சுக்கிட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். இப்போது இந்த வடையை வந்து நம்ம எந்த ஷேப்லேயும் போட வேண்டாம். அப்படியே எடுத்து போண்டா போடுற மாதிரி போட்டு எடுத்துட்டோன்னா கார வடை ரொம்ப அருமையாக ரெடி ஆயிரும். ரோட்டு கடையில் திருநெல்வேலியிலலாம் இது ரொம்ப ஃபேமஸ்ஸு. டீ கடையில் கார வடை இல்லாமல் இருக்காது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பாருங்கள், எடுத்துகிட்டு மாவு எடுத்துகிட்டு அப்படியே தூக்கி எண்ணெயில் தூக்கி போட்டுற வேண்டியதான். ருசியும் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இது கூட கொஞ்சோண்டு பட்டாணி பருப்பு இருந்ததுன்னா அதையும் சேர்த்து செய்யலாம். கார வடை இதை விட அதிகமாக நல்ல ருசி இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நல்ல கிறிஸ்பியாக எண்ணெயில் நல்லா பொரிஞ்சிடுச்சு வடை. இப்போ இந்த ஒரு சைடு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து மாற்றி போட்டுக்கலாம். மாற்றி போட்டுட்டோம். இப்போ பாருங்கள், நல்ல வடை ரெடி ஆகிடுச்சு. சுட்டு எடுத்துக்கலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்மளோட tea kadai கார வடை ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். Thank you.